மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்போ லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாவட்டத்தில் நாளை தொடர் கனமழை, மிக கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லிஸ்ட்டில் எந்தெந்த மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு பார்க்கலாம். விடுமுறைக்கு வாய்ப்பு. அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். சற்று முன்பு கிடைச்ச மிக மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், பன்னெண்டு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கள்ளக்குறிச்சி, சிவகங்கை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, மதுரை, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, நாகை, சேலம். சேலம் மாவட்டம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு மாவட்டத்துலேருந்து இடம் பிடிச்சிருக்கு. இப்போ சேலம் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பெய்து கொண்டு வருகிறது. ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேலம் மாவட்டத்தில் இந்த கிச்சிப்பாளையம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா களரம்பட்டி, இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்து கொண்டிருக்கிறது. தூறல் மழை அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி தென்காசியில் ஒரு சில பகுதி, இந்த சங்கரன் நகர்னு சொல்லுவோம், அங்கேயும் வந்து மழை பெய்து கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேயும் மழை இருக்குது. ராமநாதபுரம், மயிலாடுதுறையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதனால் இந்த நாலு மாவட்டத்தில், அதாவது பன்னெண்டு மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி ரெய்னால்டு ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகையில் மழைக்கு வாய்ப்பு. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தென்காசி, அதே மாதிரி சேலத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா மழைக்கு வாய்ப்பு. தென்காசி, தஞ்சை, திருவாரூர், தூத்துக்குடியிலும் மழை வந்து பார்த்திங்கன்னா பெய்ய இருக்கிறது. ஸோ இதில் மெயினாக எட்டு மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கனமழை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ரெட் அலர்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் தேனி இருக்குது, மதுரை, விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி எட்டு மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனமழை நாளை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த பன்னெண்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஆலோசனை நடத்தி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிடுவாங்க. ரெய்னால்டு லேட்டாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.